அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. பாருங்க, இதான் வந்து பூமியோட வடகோடுங்க. இங்கே ஆரம்பித்து வண்டி போகிறது தெரியும் பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. ஒரு ஏக்கரா சூப்பர் பூமிங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு மெயின் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. இது மட்டும் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே முடிஞ்சிருக்குங்க. ரெண்டே கால் கோடி ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. நம்ம தான் முடிச்சு கொடுத்துருக்கோங்க. அதுக்கு பக்கமாக தான் இது வருங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறதுக்குங்க, பெட்ரோல் பங்க் போடுறதுக்குங்க, ஒரு வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. குடோன் பர்பஸ்க்கு கரெக்டாக குடிமங்கலம் நாலு ரோட்டில் இந்த மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து பதினஞ்சு லட்சம் பதிமூணு லட்சம் அந்த மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு இந்த லேண்டை வாங்கலாமுங்க. அந்த லேண்ட்லேருந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸ் வந்து வீடியோவில் காமிக்கிற பாருங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா பென்சிங் போட்டு கொடுத்துருவாங்க. பேப்பர்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த இந்த ஏரியாவில் இருக்குங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. பாருங்க, பென்சிங் போகிறதுக்கு வந்து எல்லா மெட்டீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறக்கி வச்சுருக்காங்க. அதனால் வந்து பென்சிங் வந்து அவங்களே ஆல்ரெடி போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் மெயின் ரோடுங்க. இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா வந்து ஒன்றுமே விற்பனை கிடையாதுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. இந்த லேண்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, வேறு பர்பஸுக்குமே வந்து சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான லேண்டுங்க. இதுதான் மெயின் ரோடுங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க.
இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. நன்றி, வணக்கம்.